வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்திவேல். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எங்களுக்கு ஒரு இனிமையான வருடம் அமைய கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் Thalapathy 68 படத்தோட அஃபீஷியல் போஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டில் இருக்கிற ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். Thalapathy 68 படம் வந்து ஒரு பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆகிறதுனால இந்த படத்துக்கான டைட்டில் வந்து இங்கிலீஷ்லேயே கொடுத்துருக்காங்க. The greatest of all டைம்ங்கிற மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே வெங்கட் பிரபு தன்னுடைய பேருக்கு பக்கத்தில் ஹீரோங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு சொல்லி சொன்னாலே எல்லா சமயத்திலும் சிறந்து விளங்குற ஒரு நபரை தான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணி கூப்பிடுவாங்க. ஸோ எல்லா சமயத்திலும் எல்லார் மக்கள் மனசுலையும் வந்து நிரந்தரமாக இடம் பிடிச்சிருக்கிற ஒரு நபரை தான் ஹீரோங்கிற மாதிரியான வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த படத்தோட கதை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த போஸ்டரில் பார்க்கும் பொழுது ரெண்டு விஜய் இருக்காங்க. ஒரு விஜய் வந்து ஏஜ்டு பர்சனாகவும் ஒரு விஜய் வந்து யங் பர்சனாகவும் இருக்கார். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒருவேளை இந்த படத்தில் வந்து விஜய் டியூல் ரோல் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோடு இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் இதில் வந்து யங் ஏஜில் இருக்கிற விஜய் மட்டும்தான் பேராசூட்லேருந்து இறங்கி வர மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ ஏஜ்டு பர்சனாக இருக்கிற விஜய் வந்து மேக்ஸிமம் வந்து ஏரோப்ளேன்லேருந்து இறங்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த போஸ்டரில் கீழே ஒரு லைன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, லைட்டு வெளிச்சத்தால் இருளை முழுங்க முடியும், ஆனால் இருளால் ஒருபோதும் லைட்டு வெளிச்சத்தை முழுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இந்த கொடுக்குற இந்த ஹிண்ட்டு வந்து இந்த படத்தோட கதையை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு சொல்லி சொன்னாலே அது வந்து எல்லா சமயத்திலும் சிறந்த விளங்குற ஒரு நபராக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இதில் சொல்லும் பொழுது எவ்வளோ தான் இவங்க வந்து பிரச்சனைகள் வந்தாலும் கூட கடைசியில் நாம் செஞ்ச தர்மம் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண ஒரு கிளிம்ஸ் வீடியோவில் க்ரீன் பெனில் வந்து அவர் கையெழுத்து போட்டார். ஒருவேளை ஒரு பொலிட்டிஷியன் சம்மந்தப்பட்ட படமாக இருந்துச்சுன்னா அவருக்கு எதிரான நிறைய பேர் கண்டிப்பாக வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கூட கடைசியில் அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் வந்து அவரை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கூட கன்வே பண்ணுறதுக்கு இவங்க விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதில் வந்து டைம் ட்ராவல் சம்மந்தப்பட்ட படமாக இருந்துச்சுன்னா இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொல்லி சொல்கிறதுனால ஒருவேளை டைம் ட்ராவல் சம்மந்தப்பட்ட படமாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ வர படங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி தான் வச்சு தான் ரெடி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை பாஸ்ட்டில் இருக்கிற விஜய் வந்து ஃப்யூச்சரில் இருக்கிற விஜய் வந்து மீட் பண்ண வந்திருக்கலாம், இல்லை ஃப்யூச்சரில் இருக்கிற விஜய் வந்து பாஸ்ட்டில் இருக்கிற விஜய் வந்து மீட் பண்ண வந்திருக்கலாம். ஸோ இதுக்கு இடையில வந்து நடந்த ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து சரி பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மாநாடு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே பக்காவாக கொடுத்துருந்தாரு. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஆக்டர் வச்சு பண்ணும் பொழுது ஸோ அதுக்கான ஸ்க்ரீன் ப்ளே கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வெங்கட் பிரபு ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார், ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்கு, நீ கண்டிப்பாக பார்த்து பிரம்மாண்டமாக ஆச்சரியப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து மேபி வந்து இந்த ஸ்க்ரீன் ப்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள்ஸ் கூடி சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. So Yuvan Shankar Raja already update கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கும் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த போஸ்டரில் வந்து நீங்கள் வேறு ஏதாவது விஷயத்தை வந்து நான் விட்டுருந்தேன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.